சங்கம் அமைத்தவர் யார்? பாண்டித்துரை தேவர். மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்தவர் யார்? பாண்டித்துரை தேவர். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதல் என்போம் என்று பாடியவர் மகாகவி பாரதியார். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதல் என்போம் என்று பாடியவர் யார்? பாரதியார், மகாகவி பாரதியார். இப்ப இந்த மாதிரி தவறுதலா கொடுத்துருக்கேன்ல, இது எல்லாமே முக்கியமானது. நீங்க அந்த டயத்துல வந்து எழுதிக்கிறணும், அதுக்காண்டி தான் அதை அப்படி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆஹ் இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேர்வுல போய் நம்ம தவறா கிளிக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கேள்விகள்லாம். ரெட் கலர் எல்லாமே அண்ட் கிரீன் கலர் எல்லாமே ஆஸ் யூஸ்வலாக மனப்பாடமாக நம்மளுக்கு இருக்கிறது. ஸோ ரிவிஷன் மட்டும் நம்ம விட்டா போதும், அதுவும் முக்கியமானது. ஆனால் ரிவிஷன் விடுவோம். சரி வாங்க பார்க்கலாம். அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ புகழ்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா. நம்ம எல்லாருமே போஸுக்கும் அவருக்கும் உள்ள நட்பை கருதி நம்ம போஸ் அப்படின்னு தான் போட போவோம். ஆனா போஸ் கிடையாது, அறிஞர் அண்ணா தான் சொல்லியிருப்பார். சரியா? அடுத்து பார்க்கலாம். ராஜ மார்த்தாண்டம் நடத்திய சிற்றிதழின் பெயர் என்ன? கொல்லிப்பாவை. ராஜ மார்த்தாண்டம் நடத்திய சிற்றிதழின் பெயர் என்ன? கொல்லிப்பாவை. அடுத்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். உலகின் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? இரண்டு வகையான யானை இருக்குன்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம் நம்ம. ஆன்லைன் இலவச வகுப்பு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க பார்த்துக்கோங்க. உலகின் எத்தனை வகை யானைகள் உள்ளன? இரண்டு வகையான யானைகள் உள்ளன. இன்பம் பொழிகின்ற வானொலியும் எங்கள் தமிழ் என்னும் தேன்மொழியாம் என்ற பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. இன்பம் பொழிகின்ற வானொலியும் எங்கள் தமிழ் என்னும் தேன் தேன்மொழியாம் என்று பாடிய பாடலை இயற்றியவர் யாரு? நாமக்கல் கவிஞர். அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கோ தெரியும் படிப்பினியில் விடுதலை என்ற காட்டினேன் பற்றிய கவிதையை கூறியவர் யார்? சுரதா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை ஆஹ் விலங்கினங்கள் எங்கோ தெரியும் என இந்த பாடலை வந்து எங்கோ தெரியும்படி பிணியில் நோயில அப்படின்னு சொன்ன மாதிரி விடுதலை பிணையில் விடுதலை அப்படின்னு கூறுன அந்த பாடல் வரியை வந்து கூர்ணவர் யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, கவிதை கூர்ணவர் யாருன்னா சுரதா. ஞாபகம் வச்சுக்கோங்க, சுரதா.
அடுத்து இந்தியாவில் கிர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத். இந்தியாவில் கிர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத். இடத்திற்கு இடம் மனிதனின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும் ஒரு மொழியின் வெவ்வேறு வடிவங்களை எவ்வாறு கூறுவோம்? வட்டார மொழி. இடத்திற்கு இடம் வந்து மனிதனோட வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாறுபடும் மொழியை வந்து நம்ம எப்படி அழைப்போம், என்ன வடிவத்துல அழைப்போம்னா வட்டார மொழி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். இதெல்லாம் ஆஸ் யூஸ்வலாக நமக்கு ஆன்சர் தெரியும், அதனாலதான் ரிவிஷன் பண்ற மாதிரியே நான் கொடுத்துருக்கேன். இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏழாம் வகுப்பு முதல் பருவம் தமிழ். தினமும் காலை நாலு மணிக்கு உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் சிலபஸ்ல உள்ளபடி ஃபாலோ பண்றோம். நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டடி பிளான் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல உள்ளதை பார்த்துக்கோங்க. இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? ஐகாரம் வந்து சொல்லோட முதல்ல வரும்போது எத்தனை மாத்திரையா ஒலிக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும். பார்க்காதவங்க ஆன்லைன் இலவச கிளாஸஸ்ல பாருங்க, அதுல நம்ம நடத்திருப்போம் இலக்கணத்துல. இரட்டை வழக்கு மொழி என்று அழைக்கப்படும் மொழி எது? தமிழ் மொழி. இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்ற எது எந்த மொழி? தமிழ் மொழி. அடுத்து பாருங்க, முக்கியமானது காட்டோட வளத்தை குறிக்கும் குறியீடு அப்படின்னு அழைக்கப்படுவது. நம்ம எப்பயுமே காட்டுக்கு ராஜானா சிங்கம் தான் போடுவோம், ஆனா அது கிடையாது, புலி. புலிதான் வந்து காட்டோட வளத்தை வந்து குறிக்கக்கூடிய குறியீடா விளங்குது. சரியா? அடுத்து பாருங்க, முக்கியமானது ஜாதவ் ஜாதவ் பயேங் அவர்களுக்கு எந்த ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இந்திய வனமகன் அப்படிங்கிற பட்டத்தை வழங்குனாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம வருஷங்கிறனால தவறா போடுற சான்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வழங்கியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதவ் பயேங் அப்படிங்கிறவருக்கு வந்து அந்த காட்டை தனியால உருவாக்குனார்ல, அவருக்கு என்ன பட்டம் வழங்கினாங்கன்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இந்திய வனமகன் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினாங்க. அது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. மறந்துடாதீங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலையை கிடைக்க செய்தவர் யார்? மத் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் என்ன பண்ணார்னா விவசாயிகளுக்கு பாரத மாதா கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிற அந்த பண்டகசாலை மூலமா விவசாயிகளுக்கு விளைபொருட்களை சரியான விலையில கிடைக்க செய்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
புலவரின் சொல்லுக்காக தன் தலையை துணி தன் தலையையே கொடுக்க துணிந்தவன். அந்த இடத்துல கொடுக்க அப்படிங்கிறது மிஸ் ஆயிருக்கு. தன் தலையையே கொடுக்க துணிந்தவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குமணவள்ளல். புலவரோட சொல்லுக்காக தன் தலையையே கொடுக்க துணிந்தவன் யாரு? குமணவள்ளல். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டவர் யார்? சுரதா. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை எப்படி மாற்றிக்கொண்டாரா? சுப்புரத்தினதாசன். அதையும் சுருக்கி சுரதான்னு வச்சுக்கிட்டார். அடுத்து பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் எது? எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கு வந்து ஒரு வரி வடிவம் நம்ம தந்தது எது? எழுத்து மொழி தான். சரியா? வல்லின எழுத்துக்களை மெய்யெழுத்துக்களையோ தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் எது? வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்துக்களை மெய்யெழுத்துக்களை வந்து தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நம்ம எப்படி அழைப்போம்னா வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, முக்கியமானது எழுதிக்கோங்க. உலக வழக்கு என்று அழைக்கப்படுவது எது? உலக வழக்கு என்று அழைக்கப்படுவது எது? பேச்சு மொழி. உலக வழக்கு என்று அழைக்கப்படுவது எது? பேச்சு மொழி. இது நம்ம அங்க போய் சான்ஸ் இருக்கு எக்ஸாம்ல வந்து நம்ம வந்து தவறு விடுறது. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் இது எல்லாமே வந்து மொழியை என ஆஹ் மொழியை பற்றி கூறியவர் யார்? வரதராசனார். அவர்தான் வந்து எண்ணப்படுறது, நினைக்கப்படுறது, கனவு காணப்படுறது எல்லாமே மொழி அடிப்படையில தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆஹ் அதுக்கு மொழி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னது யாருன்னா வரதராசனார். வரதராசனார். அடுத்து முக்கியமானது பாருங்க, ஜாதவ் பயேங் அவர்களுக்கு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தில், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல ஆஹ் இது கொடுத்துட்டாங்க, இந்திய வன வனமங்கிற பட்டத்தை வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்திய அரசு வந்து ஆஹ் ஜாதவ் பயேங்க்கு என்ன விருது வழங்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்மஸ்ரீ விருது. நம்ம கண்டிப்பா இதை வந்து மாத்தி தான் எழுதுவோம், அதுக்கு தான் இப்பயே சொல்லிட்டேன், பத்மஸ்ரீ விருது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருத்தமான இலக்கிய நடையும் அமையும் மொழி. திருத்தமான இலக்கிய நடை அமையும் மொழி வந்து என்ன மொழினா எழுத்து மொழி. அதுலதான் திருத்தமான விஷயங்களா பண்ண முடியும், அது எழுத்து மொழி. வாய்மை எனப்படுவது என்ன? தீங்கு தராத சொற்களை பேசுவது. வாய்மை அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா உண்மையான பொருள் என்னன்னா தீங்கு தராத சொற்களை பேசுறதா வாய்மை. அடுத்து தனித்து வாழும் தன்மையுடைய விலங்கு எது? புலி. தனித்து வாழும் தன்மையுடைய விலங்கு எது? புலி. அடுத்து பாருங்க, மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்கு காரணமானது எது? மனிதரோட சிந்தனைகள் வந்து இன்னுமே காலங்காலத்துக்கு வந்து கடந்து வாழுது அப்படின்னா அது காரணம் எதுனா எழுத்து மொழி தான். எழுத்து மொழி. தமிழ்நாட்டில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? முண்டந்துறை. ரொம்ப முக்கியமானது இது. இருந்தாலும் நம்ம சரியா அடிச்சிருவோங்கிறக்காண்டி நம்ம கிரீன் கலர்லயே கொடுத்துட்டோம். தமிழ்நாட்டில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? முண்டந்துறை. முண்டந்துறை.
அடுத்து பாருங்க, முக்கியமானது, சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும் எழுத்துக்கு என்ன பெயர்? தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும் எழுத்துக்கு, அதாவது அந்த கால அளவை விட குறைவாக ஒலிக்கிறது எதுக்குன்னா குறுக்கங்கள் தான். ஆனா நம்ம எடுத்தோன்னே என்ன போடுவோம்? மாத்திரைன்னு போட்டுருவோம். அப்ப குறுக்கங்கள்னா என்னன்னா தனக்குரிய கால அளவு ஒண்ணு வச்சிருக்குல்ல, அதுலயும் கொஞ்சம் குறையுதா, அதுதான் வந்து குறுக்கங்கள். சரியா? அப்ப அதான் நம்ம ஆப்ஷனா கிளிக் பண்ணணும். இந்த வாட்டி வேற கிளிக் பண்ற எக்ஸாம் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சிபிடி எக்ஸாம் தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த டயத்துல வந்து நம்மளுக்கு பிரிண்டிங் கொஸ்டின் பேப்பரா இல்லை ஆன்லைன் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டாங்கிறது நம்மளுக்கு அந்த டயத்துல தான் தெரியும். ஸோ இந்த மாதம் நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் சான்ஸ், நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்காதவங்க இதை பாருங்க. இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸி தானே. அடுத்து பாருங்க, தந்து தந்துதவும் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? தந்து கூட்டல் உதவும், இது கேட்டிருக்காங்க, அதனால தான் கொடுத்துருக்கேன். எல்லா வகை மான்களிலும் சிறந்த மான் எது? எல்லா வகை மான்களிலும் சிறந்த மான் புள்ளிமான். அதனாலதான் புள்ளிமானை வந்து நிறைய புராணங்கள்லையும் நிறைய இடத்துலையும் புள்ளிமான்கள் இடம்பெற்றிருப்பாங்க. பெண்களை வந்து புள்ளிமானுக்கு வந்து ஒப்பிட்டு சொல்லுவாங்க, மான் மாதிரி துள்ளி போறாளே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஆஹ் புள்ளிமானுக்குரிய அந்த அழகு, அந்த அறிவு எல்லாமே வந்து சிறந்த அந்த திறமை எல்லாமே புள்ளிமானுக்கு தான் இருக்கும் மான்கள்லயே. சரியா? அடுத்து பாருங்க, பகைவரை பகைவரை வென்றதை, அது வென்றதை இல்ல, பகைவரை வென்றதை பற்றி பாடும் இலக்கியம் எது அப்படின்னா பரணி. பகைவரை ப வென்றதை பற்றி பாடும் இலக்கியம் எது? பரணி. தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடாத விலங்கு எது? புலி. ஒரு தடவை சாப்பிட்டு வயிறு நம்பிச்சு அப்படின்னா திரும்ப வேற எந்த விலங்கையுமே அது சாப்பிடாது, பசிக்காண்டி மட்டும்தான் அடிச்சு சாப்பிடும். அது வந்து புலி. அடுத்து பாருங்க, வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகரம் மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து எத்தனை மாத்திரை அளவாக ஒலிக்கும்? கால் மாத்திரையா ஒலிக்கும். அதாவது மகர மெய்யெழுத்து வகர எழுத்தாக வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதோட இது வந்து எப்படி குறையும், மாத்திரை எப்படி குறையும்னா கால் மாத்திரையா குறையும். அடுத்து பாருங்க, சொல்லுக்கு தலை கொடுத்தான் என்று பாடியவர் யார்? உடுமலை நாராயண கவி. சொல்லுக்கு தலை கொடுத்தான் என்று பாடியவர் உடுமலை நாராயண கவி. சரியா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது புலவர் சொன்ன சொல்லுக்கு அப்படின்னு வரும்ல, அது சுருக்கி தான் இங்க வந்திருக்கு. அது புலவருங்கிறது மிஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. புலவர் சொன்ன சொல்லுக்கு உடனே வந்து புலவர் சொல்லிட்டாரு அப்படின்னு தலையை கொடுக்க துணிஞ்சிட்டான். சொன்னது வந்து அந்த உடுமலை நாராயண கவி, ஆனா நடந்திருக்கு அந்த நிகழ்வுகள். சரியா? அதை வந்து இவர் வந்து புக்ல சொல்லியிருக்காரு. நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என பாடியவர் யார்? பாரதியார். ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளியை பத்தி பாடியிருக்காரு. நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே அப்படின்னு நம்ம மனிதர்கள்ல வந்து பத்தி பாடியிருக்காரு. யாருன்னா பாரதியார்.
அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரிந்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யாருன்னா ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் திரிந்து குறள் என திருக்குறளின் பெருமையை பற்றி போற்றியவர் யார்? ஔவையார். இது ரிப்பீட்டடா கேட்டது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி, பெண்களை தான் வர்ணிக்கிறார் பாரதியார். அதே மாதிரி இங்கேயும் ஒரு விஷயம் வருது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் பாடல். இனிய சந்தத்தில் பாடப்படும் பாடல் வந்து எந்த வகையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. கிளிக்கண்ணி. எந்த வகையை சார்ந்தது? கிளிக்கண்ணி. அடுத்து பாருங்க, முக்கியமானது எழுதப்படுவதும் பறிக்கப்படுவதும், அதாவது பறிக்கப்படுவதும் இல்ல படிக்கப்படுவதும், எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியோட எந்த நிலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து மொழியோட இரண்டாவது நிலை. சரியா? மொழியோட ரெண்டாவது நிலை தான் எழுதப்படுறதும் படிக்கப்படுறதும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மொழியோட ரெண்டாவது நிலை. எனக்கு போக மனமில்லை என்றோம் என் மன விழியில் என்ற பாடலை பாடியவர் ராஜ மார்த்தாண்டன். இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய சினிமா பாடலோட தொடர்பு படுத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த வார்த்தையை. எனக்கு வந்து உன்னை விட்டு எனக்கு வந்து யாருமே இல்லை, நான் வந்து எனக்கு வந்து உன்னை விட்டு போக மனசே இல்லை அப்படிலாம் நிறைய பாட்டு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பாடல்களை வந்து பாடினது ராஜ மார்த்தாண்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஞாபகம் வச்சுக்கிறக்காண்டி ஒப்பிட்டு சொல்றேன். எனக்கு போக மனமில்லை என பாடியவர் ராஜ மார்த்தாண்டன். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? தந்தம் தான். தந்தம் தான் ஆண் பெண் யானை யானையை வந்து வேறுபடுத்தும். மெல்லின எழுத்துக்களை மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்துக்களோட மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். நாமக்கல் கவிஞர் பாடல்களில் கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? மலைக்கள்ளன் அவரோட தான், என் கதை அவரோட தான், சங்கொலி அவரோட தான். அடுத்து பாருங்க, பாண்டியன் பரிசு அப்படிங்கிறது அவரோடது கிடையாது, அது அங்க போயிடும், வேற இடத்துக்கு போயிடும். ஸோ அதனால வந்து மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி இது மூணுமே நாமக்கல் கவிஞரோட தான். சம்மந்தமே இல்லாம ஒண்ணு இருக்குன்னா அது தூக்குங்க, பாண்டியன் பரிசு தவறானது. ஆஹ் அதாவது அடுத்து பாருங்க, சுரதா அவர்களோட இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ராஜேந்திரன் இது மாதிரி நிறைய கொடுப்பாங்க, ரா ராலே கொடுப்பாங்க, அது நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ சுரதா அவர்களோட இயற்பெயர் அப்படின்னா ராஜகோபாலன். விரதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? நோன்பு. விரதம் அப்படின்ற சொல்லின் பொருள் என்ன? நோன்பு. ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம பார்த்த, அதாவது இன்னைக்கு வகுப்புல நம்ம பார்த்த எல்லாமே உங்களுக்கு முக்கியமானதாக சொல்லியிருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து பார்க்கணும்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, Champions Academy triple C YouTube சேனலை. அதே மாதிரி தினமும் காலையில் ஜென்ரல் டாபிக்கு, மத்தியானம் ஒரு கிளாஸ் ஓடுது டெட்டுக்கு, சாயந்தரம் வந்து நம்மளுக்கு ஷார்ட் நோட்ஸ் ஓடுது.